யார் இந்த வாசுகி நாகம்? சிவபெருமான் கழுத்தில் நாகம் ஏன் உள்ளது? வாங்க தெரிந்து கொள்வோம். குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் பண்டாரோ நிலக்கரிச் சுரங்கத்தில் கடந்த 2005 ஆம் ஆண்டு கிடைக்கப்பட்ட புதை படிமங்களில் பாம்பு ஒன்றின் எலும்புகள் கிடைத்தன. இதை உத்தரகாண்ட் மாநில விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தனர். அப்போது அவர்கள் வெளியிட்டுள்ள ஆய்வுக் கட்டுரையில் 27 பாகங்களாக கிடைத்த எலும்புகளை 2022 ஆம் ஆண்டு தீவிரமாக ஆய்வு செய்தபோது அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்ட மிக நீளமான பாம்பினத்தைச் சேர்ந்தது என்றார்கள். இதன் நீளம் 36 முதல் 50 அடி வரையும் சுமார் 1000 கிலோ வரை எடை இருக்கலாம் என்றும் கூறப்பட்டது. முழுமையான எலும்புக்கூடு கிடைக்காததால் இதன் மொத்த நீளம் அறிய முடியவில்லை. இவை வாழ்ந்த காலத்தில் மற்ற உயிரினங்களை வேட்டையாடி வாழ்ந்திருக்கும் என கூறப்பட்டது. உலகில் இதுவரை கண்டறியப்பட்டதில் இதுவே மிக நீளமான பாம்பு. இவ்வகை பாம்புக்கு வாசுகி இண்டிகஸ் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதில் இண்டிகஸ் இந்தியாவை குறிக்கும். வாசுகி புராணங்களில் இடம்பெற்றிருக்கும் வாசுகி என்ற ஆண் பாம்பின் பெயர் என்பதால் புராணங்களில் குறிப்பிடப்பட்ட வாசுகி பாம்பு உண்மை, அதைத்தான் இப்போது கண்டறிந்துள்ளனர் என்று பலரும் தகவல்களை பரப்பினர். யார் இந்த வாசுகி? நாகலோகத்தில் வசிக்கும் அஷ்டநாகங்களில் ஒன்று வாசுகி. ஆணவம் கொண்ட வாசுகியை அடக்க ஈசன் அதன் தலைமீது நின்றாடி அடக்கி கழுத்தில் ஆபரணமாக அணிந்து கொண்டார். தேவர்கள் அமிர்தம் பெற பாற்கடலை கடைவதற்கு மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு அசுரர்கள் ஒரு புறமும் தேவர்கள் மறுபுறமும் நின்று கடைந்தார்கள். நீண்ட நேரமாக கடைந்ததால் வலியால் வாசுகி ஆலகால விஷத்தை கக்கியது. அந்த ஆலகால விஷத்தினை அருந்தி ஈசன் நீலகண்டன் என்று பெயர் பெற்றார். மற்றும் தாய் ஆதிபராசக்தியின் தலையணையாக இருப்பவர் வாசுகி எனப்படுகிறது. கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அந்த வாசுகி பாம்பின் எலும்புகள் உண்மையானால் புராணங்களும் உண்மையாக இருக்கலாம். ஓம் நமச்சிவாய. எல்லாம் சிவமயம்.